Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய அரங்கத்துல வந்து டாக்டர், நடிகர், ஆன்மீகவாதி மோகன் அவர்கள் வந்து நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்காங்க. வணக்கம் சார், உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
வணக்கங்க. Kuttyma Tamil டிவிக்கு எனது அன்பான வணக்கம். நான் தான் டாக்டர் மோகன் ஆனந்தன் பேசுகிறேன்.
என்கிட்ட பேசுங்க சார், ஆடியன்ஸ் கிட்ட பேசிக்கலாம். என்கிட்ட பேசினாலே ஆடியன்ஸ் கிட்ட பேசுன மாதிரி தான்.
Okay okay.
இப்போ ஆன்மீகம், சித்தர்கள் வழிபாடு, இதை பத்தியெல்லாம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ம் ம்
ஏன்னா நீங்க சொன்னீங்க, அதனாலதான் இது சம்பந்தமா பேட்டி எடுக்க நான் வந்திருக்கேன்.
ம் அப்படிங்களா சார்?
சொல்லுங்களேன், என்ன அப்படிங்களா?
ஆ ஆன்மீ அது சித்தர்கள் வந்து மொத்தம் பதினெட்டு சித்தர்கள் இருக்கிறாங்க.
பதினெட்டு பேர் எங்க சார் இருக்காங்க?
அவங்க எங்கே வேணாலும் இருப்பாங்க சார்.
ம் சரி
அதனால் அதுக்காக நம்ம வந்து மலைகள்லாம் போய் தேட முடியாது, புரியுதுங்களா?
சரி.
நம்ம வீட்லேயும் இருப்பாங்க, நம்ம இதயத்தில் கூட இருப்பாங்க.
ம் ம் இதயத்துல சூப்பர்.
ஆமாம்.
ஒரு அரசியல்வாதி சொன்ன மாதிரியே இருக்கீங்க.
அவருடைய
நீ என்னுடைய இதயத்துல இருக்க, நான் ஏன் உனக்கு சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஆ சொல்லுங்க சார்.
அவர்கள் எழுதின ஓலைச்சுவடியில் எனக்கு தெரிஞ்சதை தான் நான் சொல்கிறேன்.
ம்
எல்லாமே நான் படிக்கலை, ஓரளவுக்கு நான் படிச்சதை பற்றி சொல்கிறேன்.
ம் சொல்லுங்க.
இப்போ வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா ஓஹோன்னு இருப்பான், ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுனாக இருப்பான், ஒரு மனிதன் பார்த்தா மீடியம் மீடியமாக இருப்பான்.
ம் சரி
இது வந்து அவருடைய ஃபேக்ட், விதிம்பாங்க.
சரி. விதி ஜாதகம் முறைப்படி.
ஆனால் ஆமாம், ஆனால் இதெல்லாம் மாற்றணும்னு சொன்னால் அவர்கள் வந்து கூறிய வழிபாடுகள் ரொம்ப ரொம்ப ஒரு வியக்கத்தக்கதாக இருக்குது, புரியுதுங்களா?
ம் ஆ என்ன மாதிரி வழிபாடு?
என்ன மாதிரி வழிபாடுனா, அவர்கள் வந்து இப்போ இப்போ நீங்கள் ஒரு இதுவே வச்சு ஒரு ஆஃபீஸே வச்சுருக்கிறீங்க.
ம்
இதுக்கு என்ன ஆஃபீஸ், இதுக்கு பேர் என்ன உங்களுக்கு இப்போ வச்சிருக்கு?
ஆஃபீஸ் இல்லை sir, channel Kuttima Tamil T V, என்னோட யூடியூப் சேனல்.
Channel Kuttima Tamil T V channel வச்சுருக்கிறீங்க, யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க.
ம்
இந்த சேனல் நல்லா ஓடிட்டா நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க.
ஆமாம், நல்லா ஓடுனா தானே சார் வருமானம் வரும்.
இது இப்போ இப்போ இது கொஞ்சம் டவுனாக இருந்தால் இதுக்கு என்ன பண்ணலாம்?
ம் என்ன பண்ணலாம்னா நிறைய வீடியோ எடுத்து போடணும், உழைக்கணும்,
வீடியோ எடுத்து போடணும், உழைக்கணும். உழைக்கிறதுக்கு தகுந்தது உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டமும் ஒன்று வரணும் வரணும் ஆச்சுங்களா?
வரணும். ம் ம்
அதுக்கு தான் வந்து ஆன்மீக வழிபாடுங்கிறது ஆச்சுங்களா?
சரி, என்ன மாதிரி வழிபாடுலாம் செய்யணும்?
அது என்னென்ன வழிபாடுனா, உங்களுக்கு வந்து இப்போ என்ன திசை நடக்குது, உங்கள் ஜாதகத்தை ஒரு அஸ்ட்ராலஜிட்ட போய் பார்த்துட்டு அந்த கிரகத்துக்கு கூடிய கோவில் எங்கே போகணும், என்ன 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 விளக்கு போடணும் அப்படின்னு வழிபாடு பண்ணணும்.
ஆ ம் ம் இதெல்லாம் போட்டால் சரியாயிருமா?
ஓரளவுக்கு தலைக்கு தலைப்பாவோட போகும். என்னுடைய அனுபவத்தை நான் நான் நாலு பேருக்கு அஞ்சு பேருக்கு நிறைய பேர் சொல்லியிருக்கிறேன். ஆனால் கேட்டு நல்லா தான் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்கிட்ட சார் இந்த மாதிரி இருக்குது சார், எனக்கு ஒன்றும் புரியலம்பாங்க.
ம் ம்
சரிம்மா உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வாங்க, நான் பார்த்து சொல்கிறேன். நான் வந்து பெரிய ஆள்லாம் கிடையாது, நான் ஃப்ரீயாக தான் சார் பார்த்தேன்.
ஜாதகம் பார்க்குறதுக்கு எவ்வளோ சார் ஃபீஸ் வாங்குறீங்க? இலவசமாக பார்க்குறீங்க.
ஆமாம், பார்த்து என்னுடைய கஸ்டமர் அவங்கள்ட்ட பார்த்து இந்த மாதிரி இருக்குது.
சூப்பர் சூப்பர் சார். ஆ ஊசி போட வரவங்களுக்கு
என்னுடைய பேச என்னுடைய எனக்கு தெரிஞ்ச கஸ்டமர் இருக்காங்க இல்லைங்களா, நம்ம அவங்களுக்கு பார்த்துட்டு பார்த்துட்டு இந்த இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் இந்த இடத்துக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னா அவங்க போட்டது சார் நீங்கள் சொன்னது ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
நண்பர்கள். ஆ அப்போ நான் ஜாதகம் கொடுத்தா கூட பார்ப்பீங்க? ம் ம் ம்
இது வந்து ஜாதகத்தில் வந்து நம்ம கிரக பலன். இப்போ ஒரு மனுஷனுக்கு சனி தசை நடக்குது, ஏழரை வருஷம் நடக்குது.
ம் ம்
ஏழரை வருஷம் ஃபஸ்ட்டு மூன்றரை வருஷம் ரொம்ப டஃப்பு. மூன்றரை வருஷம் ஒன்றுமே பண்ண முடியாது.
ஒன்றுமே பண்ண முடியாது.
அவன் எடுத்த முயற்சி எல்லாமே பூராமே ஃப்ளாப் தான் ஆகும்.
ம்
அந்த மூன்றரை வருஷம் பிறகு அப்படியே படிப்படியாக படிப்படியாக கொஞ்சம் லிஃப்ட் கிடைக்கும் எல்லாருக்கும்.
நல்லா இருக்கும்.
லாஸ்ட்டாக போகும்போது சனி வந்து ஒரு லைஃப் கொடுத்துட்டு போவார்.
சரி, இப்ப இதுக்கெல்லாம் என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும்?
ஒவ்வொரு கிரகத்தும் ஒரு பரிகாரம் இருக்குது சார்.
சரி.
மொத்தம் ஒம்பது நவக்கிரகம் இருக்குது. ஒம்பது நவக்கிரகத்தும் சூரியனில் ஆரம்பித்து செவ்வாய் வரைக்கும் இருக்குது.
ம். ம்.
சூரியன், சனி, சந்திரன், சுக்கிரன், புதன், ராகு, கேது, புதன், சுக்கிரன், இது இதுக்கு எல்லாமே நம்ம ஒவ்வொரு ஒம்பது கிரகத்துக்கும் ஒம்பது பரிகாரங்கள் இருக்குது.
ம். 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 இருக்கு.
ஒம்பது பரிகார ஸ்தலமும் இருக்குது.
ஓ சூப்பர். ம்.
kumbakonam பக்கத்துல இருக்குது, சென்னையிலும் இருக்குது.
ம்.
சென்னையில் இருக்கு.
சரிப்பா, நீ எனக்கு ஒரு சின்ன டவுட்டு.
ம்
இந்த ராகு காலம் யமகண்டம்னு சொல்றாங்களே, இந்த ராகு காலத்துல ஏன் நல்ல விஷயங்கள்லாம் செய்யக்கூடாதுங்கிறாங்க, அதுக்கு என்ன காரணம்?
ம் ராகு காலத்தில் வந்து நல்ல விஷயம் செய்யக்கூடாதுன்னு சொல்ல, யமகண்டத்தில் தான் ரொம்ப கொஞ்சம் உஷாராக இருக்கணும்.
ராகு காலத்தை விட யமகண்டம் தான் மோசமா இருக்குமா?
யமகண்டம் தான் ரொம்ப டேஞ்சரு. ராகு காலத்தில் வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, அல்லது நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கிறீங்க, ஒரு க ஒரு கடை வச்சுருக்கீங்க, வீ வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த தொழில் ஸ்தானத்தை இந்த ராகு காலத்தில் ஒரு மூணு வகையான எண்ணெயை கலந்து நீங்கள் விளக்கேற்றி வச்சிங்கன்னா அங்கே அந்த இடத்துல சத்துருக்கள் தொல்லையோ அல்லது உங்களுக்கு ஏதாவது ஆகாதவன் போகாத எதிரிங்க அப்படி இப்படின்னு இருக்கிறவனோ
ஆ. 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 ம். ம். அழிஞ்சு போயிடுவான்.
அதெல்லாம் உங்களுக்கு அந்த எஃபெக்ட் அந்த இடத்துல வராது.
வராது. இல்லை சார், நான் கேட்ட கேள்வி ஒன்று, நீங்கள் சொன்ன பதில் ஒன்று.
நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க சார்?
அதுக்காக நீங்கள் சொன்ன பதிலுக்கு தகுந்த மாதிரி கேள்வி என்னால் மாற்ற முடியாது.
ம்
அதெல்லாம் மற்ற நெறியாளர்கள் வந்து மாற்றுவாங்க, அதை நான் மாற்ற மாட்டேன்.
சரி.
நான் கேட்டது ராகு காலத்துல ஏன் நல்ல விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க, அதுக்கு காரணம் கேட்டேன்.
ஓ, அதுவா?
ஆ, அதுதான்.
எப்பயுமே ராகு காலத்தில் வந்து இந்த நீங்கள் ஒரு ஜாப்புக்கு கிளம்புறீங்க, அல்லது ஒரு இன்ட்ரிக்கு போகிறீங்க, ஏன் ஒரு பொண்ணு பார்க்க போகிறீங்க, ஒரு இல்லை ஒரு பொருள் வாங்க போகிறீங்கன்னா ராகு காலத்தில் போகக்கூடாது.
ம். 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 எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சார் ஏற்கனவே. ம். ம். அதுதான் ஏன்னு கேட்குறேன்.
ராகுங்கிறது வந்து அது ஒரு கிரகம்.
கிரகம் அது எனக்கே தெரியுமே.
ராகு கேது வந்து ரெண்டுமே வந்து அசுப கிரகங்கள்.
ஆ ஆ.
அதனால அந்த ராகு காலத்துலையும் யமக யமகண்டத்தில் டிராவல் பண்ணக்கூடாது. மெயினாக டிராவல் பண்ணக்கூடாது, யமகண்டத்தில் பயணிக்கவே கூடாது.
டிராவல் பண்ணக்கூடாது. ம் ம்.
ராகு காலத்தில் நல்ல பொருட்கள் வாங்கவோ ஒரு நல்ல விஷயத்துக்கும் மூவ் பண்ணக்கூடாது.
கூடாது. இப்போ எனக்கு இன்னொரு சந்தேகம் சார்.
ம்
இப்போ ராகு திசை ஒருத்தருக்கு நடக்குது, அவர் ராகு காலத்துல நல்ல விஷயங்கள் ஏதாவது பண்ணலாமா?
ம் ராகு திசை வந்து ஒரு வருஷம் இல்லை, ஒரு மனிதனுக்கு பதினெட்டு வருஷம் நடக்கும்.
இல்லை சார், நான் சொன்னது ஒரு வருஷம்னு சொல்லல, ஒருத்தருக்கு நடக்கணும்னு தான் சொன்னேன்.
ம் ஓ இப்போ ராகு தசை வந்து பதினெட்டு வருஷம் இருக்குது.
பதினெட்டு வருஷம்
அவருடைய லக்க அவருடைய கட்டத்தில் அது சாரம் ஆட்சியா உச்சமா நட்பா பகையா என்ன சாரம் வாங்கியிருக்கோ அது பிரகாரம் தான் சார் நடக்கும்.
அது நடக்கும் சார். நான் கேட்டது என்னன்னா, இப்ப ராகு காலம் ராகு திசை ஒருத்தருக்கு நடக்கும்போது அவர் ராகு காலத்துல ஏதாவது நல்ல விஷயங்களை செய்யலாமான்னு கேட்கிறேன்.
ம் ராகு ராகு வந்து ராகு போல கெடுப்பார் இல்லை, ராகு போல அள்ளி கொடுப்பாரும் இல்லை.
ம் ம்
ரெண்டு விதத்துலையும் ராகு சப்போர்ட் பண்ணும்.
ம்
அவருடைய அம்ச அம்ச லக்கணத்தை பொறுத்து தான் ராகு வேலை செய்யும்.
வேலை செய்வீங்கிறீங்க.
அதாவது
ம்
அதனுடைய தன்மையே வேற.
ம்
மறைமுகமான பொருட்கள் தான் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை நம்ம சொல்லக்கூடாது.
ம் சொல்லுங்களேன், என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன், நான் நேயர்களும் தெரிஞ்சுக்கிறட்டும்.
இப்போ வந்து கடல் கடந்து போகிறாங்க, அயல்நாட்டுக்கு போகிறவங்க, வெளிநாட்டு வேலைக்கு போகிறவங்க, அப்புறம் இந்த ஸ்மக்லிங்னு சொல்லுவாங்க, மறைமுகமான பொருட்கள்,
ஆ ம் கடத்தல். அப்ப ராகு திசை நடக்கிறவங்க கடத்தல் பண்ணுவாங்கன்னு சொல்றீங்களா?
அதெல்லாம் வந்து சிலருக்கு சிலருக்கு யோகம் கொடுக்குது.
ம் மறைமுகமான யோகத்தை கொடுக்குறவர் தான் ராகு.
மறைமுகமான யோகத்தை கொடுக்கக்கூடிய திடீர்னு யோகக்காரன், திடீர் பணக்காரன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா?
ஆ
என்னடா இருந்து
திண்ணையில படுத்திருந்தவனுக்கு திடீர்னு வந்துச்சு அதிர்ஷ்டங்கிற மாதிரி
என்னடா இப்படி இருந்தார், இவ்வளோ பெரிய ஆளாயிட்டாரு அப்படின்னு இந்த ராகு தசையில
ராகு திசையில தான் அது நடக்குங்கிறீங்க.
கண்டிப்பாக நடக்குங்க.
அப்ப இந்த கேது திசையில என்ன நடக்கும்? வந்ததெல்லாம் போயிருமா?
கேது வந்து நாணத்தை கொடுப்பார்.
நாணக்காரகன் ஆன்மீகம்,
ஆமாம், நாண ஆன்மீகம் ஃபுல்லாக வந்து விநாயகர் தான் அதிபதி.
அவருக்கு விநாயகர் அதிபதி, இவருக்கு ராகுக்கு
விநாயகர் ராகுக்கு வந்து காளி.
காளி.
ஆமாம், அது நாகுன்னா ராகு எங்கெங்கே புத்து இருக்கோ அந்த அந்த புத்துல போய் அம்மனை வணங்கிடணும். திருவேற்காடு கருமாரியம்மன் அங்கே பார்த்தீங்கன்னா புத்து இருக்கும்.
ஆ ஆ அப்ப ராகு திசை நடக்கிறவங்களாம் அங்க போயிட்டு வந்தா நல்ல விசேஷம்,
காளாஸ்திரி போனீங்கனாலும் இருக்கும். அது ராகு காலத்தில் அந்த புத்தை ரொம்ப வணங்கினா ரொம்ப ரொம்ப விசேஷம். எந்த எந்த ஊரில் எங்கே புத்து இருக்கோ அந்த புத்தை வந்து அவங்க வணங்கினாவே ராகுவாலே ஓரளவுக்கு தோஷம்.
அள்ளி கொடுப்பாரு. கேதுங்கிறவர் நாணக்காரகன், இவர் வந்து காளி, காளி சம்பந்தப்பட்டவர்.
எனக்கு ஆமாம்.
இந்த ராகுவும் கேதுவும் தான் முக்கியமான கிரகமா, இல்ல வேற ஏதாவது முக்கியமான கிரகங்கள் இருக்கா இந்த நவக்கிரகத்துல?
சுக்கிரன் வந்து ஒரு மனுஷனுக்கு இருபது வருஷம் திசை, இருபது வருஷம் அள்ளி கொடுப்பாருன்னா அவங்கவுங்க அவங்களுடைய கட்டத்தில் எந்த இடத்துல இருக்காரு, எதை எந்த லக்கணத்தை வாங்கி எந்த சாரத்தை வாங்கியிருக்கோ அது பிரகாரம் தான் சார் நடக்கும்.
இருபது வருஷம் அள்ளி கொடுப்பாரா சுக்கிரன்? ம் ஓ, இதெல்லாம்
எல்லாத்துக்கும் சுக்கிரன் வேலை செய்யாது,
வேலை செய்யாதீங்க. ம்
ஒரு சிலருக்கு தான் அந்த விஷயம்.
இப்ப நியூமராலஜியை பத்தி ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
நியூமராலஜி வந்து பொதுவாகவே சூரியனுக்கு வந்து நம்பர் ஒன்.
ம் ம் ஆ சரி சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன், எனக்கு தெரியாது.
சூரியனுக்கு வந்து மாணிக்கக்கல் போடணும், தாமரத்தில் செஞ்சு போடணும், தாமரை காப்பில் காப்பில் செஞ்சு போடணும், செம்பில் செஞ்சு சூரியனுக்கு அந்த மாணிக்கக்கல் போடலாம்.
மாணிக்கக்கல், ஓகே. தாமிரம், தாமிரம், செம்பு. ம் சரி.
ரெண்டாவது நம்பர் வந்து சந்திரன்.
ரெண்டு வந்து சந்திரன்.
சந்திரன் அதுக்கு வந்து முத்து முத்து போடலாம்.
ம் முத்து, ம்
மூணாவது நம்பர் வந்து குரு.
மூணாவது குரு.
குரு குருக்கு வந்து ஜூபிட்டர்.
ம் ஜூபிட்டர்.
ஜூபிட்டர் கிரகம் பதினாறு வருஷம் ஒரு மனிதனுக்கு வேலை செய்யும்.
சரிங்க சார்.
அதுக்கு கனக புஷ்பராகங்கள் போடலாம்.
சரி.
நாலாம் நம்பர் ராகு.
நாலு தான் ராகு.
ஆமாம், நியூமராலஜி பிரகாரம் கேட்டீங்க, அதுக்கு நான் சொல்கிறேன்.
ஆ சரி சார், சொல்லுங்க சொல்லுங்க.
அதுக்கு கோமேத கல் போடலாம்.
கோமேதகக்கல். ஆ அஞ்சு யாரு சார்?
புதன் அலிகிரகம்.
அஞ்சு வந்து புதன் அலிக்கிரகம்,
ஆமாம் ஆமாம், மரகத பச்சை போடலாம்.
மரகத பச்சை. இந்த புதன் சம்பந்தப்பட்டவங்களாம் வந்து நல்ல டேலண்டா இருப்பாங்களான்னு கேள்விப்பட்டிருக்கேன், அப்படிங்களா?
புதன் இருக்கிறவங்க இந்த சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறவங்க, பெரிய பெரிய படத்தில் வந்து இப்போ சங்கர் சார் படுற சங்கர் டைரக்டர், அது கோ டைரக்டர் இருப்பார் தெரியுங்களா, மெயினான டைரக்டர்.
நல்ல அறிவாளியா இருப்பாங்களா? அவங்கெல்லாம் புதன் சம்பந்தப்பட்டவங்க.
அவங்களாம் ரைட்டர் ரைட்டர் கதை கற்பனா சக்தி எழுதிக்கிட்டே இருப்பாங்க.
ரைட்டர்,
எப்போ பார்த்தாலும் கதை எழுதிக்கிட்டே எழுதி எழுதி சீட்டு எழுதிக்கிட்டே இருக்கும்.
அவங்க தான் புதன் சம்பந்தப்பட்டவங்க.
அவங்க பாட்டு எழுதிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அது வந்து புதனுடைய அதிகம்.
புதன். இப்ப ஆறு யாரு சார்? ஆறு சுக்கிரன்.
ஆறு சுக்கிரன். ஆமாம், அதுக்கு வந்து வைரம் போடலாம்.
ஓ சூப்பர். ம். வைரம்.
வைரம் போடணும்.
சூப்பர். வைரம் தான் ரொம்ப அதிகமான ரேட்டா இருக்கு.
ஆமாம், வைரம் போடணும்.
அப்புறம் சார்
அடுத்து ஏழு வந்து கேது.
ஏழு கேது.
அதுக்கு கேட் ஐ, பூனை கண்ணுன்னு சொல்லி ஒரு கேட் ஐன்னு ஒரு கல் இருக்கு.
கல் இருக்கு, அது போடலாம்.
அதை வைடூரியன்னு சொல்லுவாங்க, அதை போடலாம்.
வைடூரியம். அடுத்து சார்
அடுத்து நம்ம சனீஸ்வர பகவான்.
எட்டு ஆயுள் காரகன்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
நீலக்கல், கருநீலக்கல், கருநீல ஊ ஊதா கலர் போடணும்.
கருநீலக்கல். ஒன்பது.
செவ்வாய்
ஒன்பதாம் நம்பர் தான் செவ்வாய்.
பவளம் போடணும்.
பவளம் பண்ணும். Okay sir.
இதுதான் வந்து ஆங்கிலத்தில் நியூமராலஜியை ஒன்று ஒன்பது கிரகத்தை பிரித்து வருவாங்க.
சரிங்க சார். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா எட்டு
ம் ம்
இருபது இருபத்தி நாலு ஈக்குவல் டு எட்டு சார்.
சரி.
எட்டுன்னா ஆயுள் காரகன் சனி பகவான்.
ம்
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் எப்படி இருக்கும்?
ம்
அதாவது ரெண்டு ரெண்டு மாசம் முடிஞ்சு போச்சு, இப்போ மூணாவது மாசம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பத்துலேருந்தே சரியில்லை.
என்ன சரியில்லை?
என்ன சரியில்லைன்னா மக்கள் மத்தியில் செல்வம் சரியாக புழங்கலை.
சரி, எப்போ புழங்கும்?
எப்போ புழங்குன்னா இந்த மே மாதத்துக்கு பிறகு ஏதோ ஒரு மாற்று குரு பெயர்ச்சி ஆனால் தான் தெரியும்.
குரு பெயர்ச்சி ஆனாதான் தெரியும்.
ஆமாம், ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எவ்வளோ மேலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்து இந்த ரெண்டு மாதம் முடிஞ்சு மூணாவது மாதம் ஆரம்பிச்சிருக்கு.
ஓ அப்படிங்கிறீங்க. ம்.
யாரும் சுபிட்சமாகவே இல்லை.
இல்லைங்கிறீங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லது நடக்குங்கிறீங்க.
ஆமாம், குரு பெயர்ச்சி மே மாதம் வருது, அதுக்கு பிறகு பார்த்துக்கலாம்.
சரி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது, ஏப்ரல் கடைசியில் அல்லது மே மாசத்துல.
ம் சரிங்க.
என்ன நடக்கும்?
எலெக்ஷன் நடக்கும்.
அது நடக்கும் சார். நீங்களும் ஓட்டு போடுவீங்க, நானும் ஓட்டு போடுவேன்.
ம் ஆமாம்,
யார் இந்தியா வாழக்கூடிய வாய்ப்பு இருக்கு?
அது யார் யார் நிற்கிறாங்களோ அவங்க ஜாதகத்தை பொறுத்து தான் சார் சொல்ல முடியும்.
ஆ அப்ப வேணா நான் வேணா ஆ
யார் யார் நிற்கிறாங்களோ அவங்க என்ன ஜாதகம், அவங்களோட கிரகம் எந்த, சூரியன் வந்து ஆட்சியாக இருக்கா, உச்சமாக இருக்கா, நீச்சமாக இருக்கா, இது
ம் ம் அப்ப நான் வேணா ராகுல் காந்தி அவருடைய ஜாதகத்தையும் திரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜாதகத்தையும் வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கட்டுமா?
வேணாம் சார்.
இல்ல சார், ஒரு கருத்து கணிப்பா கேட்கிறேன்.
இல்லை இல்லை வேண்டாம்.
நீங்க ஜோதிடம் ஆன்மீகத்துல ஈடுபாடா இருக்கிறதுனால கேட்கிறேன்.
நான் தான் சொல்கிறேனே சார், மோடி வந்து விருச்சிக ராசி.
ம். ஆ
அவருக்கு வந்து இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நாலில் சனி, ஆறில் குரு. ச சரியில்லை இப்பயே, இப்போதைக்கு சரியில்லை.
இப்போதைக்கு.
இந்த மே மாதம் குரு மாறின பிறகு குரு கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வராரு.
அப்ப அவர் ஆட்சிக்கு மறுபடியும் வர வாய்ப்பு இருக்கா?
அதை நான் சொல்ல முடியாது. அது அதை விட பவராக யார் வரும்னு சொல்ல முடியாதுல்ல.
ராகுல் காந்தி வருவாரா?
அதுதான் சார், அவ அவங்க அவங்களுடைய ஜாதகத்தில் யார் லக்கணம் அம்ச லக்கணம் கரெக்டாக இருக்குதோ, எந்த கிரகம் பவராக இருக்கோ அவங்க தான் சார் வருவாங்க.
இப்ப நீங்க சொல்றீங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து விருச்சக ராசின்னு சொல்லிட்டு, அவர் லக்கணம் இருக்கு, நட்சத்திரம் இருக்கு, என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த கட்டத்துல இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆமாம், அது எனக்கு தெரியாது. பொதுவாக புக்கில் வந்து விருச்சி விருச்சிக ராசின்னு போட்டிருந்தேன் நான்.
பொதுவா சொல்றீங்க விருச்சக ராசிக்கு இப்ப கொஞ்சம் இதா இருக்கீங்க நீங்க. பட் நீங்க சொன்ன மாதிரி அந்த என்ன சாரம் வாங்கியிருக்கு, என்னென்ன கிரகங்கள் எங்கெங்க இருக்குன்னு பார்த்தா தானே கரெக்டான பலன் சொல்ல முடியும்.
ஆமாம் சார்.
சரிங்க சார்.
ஒரு கிரகம் ஒரு கிரகம் ஆட்சியா, நீச்சமா, பகையா, உச்சமா, இந்த நாளுக்கு நாளுக்கு தகுந்த மாதிரி தான் ஆக்டிவேஷன் பண்ணணும்.
வேற சொல்லுங்க சார். ம் ம் இதெல்லாம் பார்த்துட்டு தான் முடிவு பண்ண முடியும், பண்ணணும்.
ஆமாம் சார்.
சரிங்க சார். இப்போ உங்ககிட்ட நான் ஆன்மீகங்கள் விஷயங்கள் ஓரளவுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், நியூமராலஜி தெரிஞ்சுக்கிட்டேன்,
ம்
பரிகால பரிகார தலங்கள்லாம் சொன்னீங்க.
ம்
நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
Kuttyma Tamil நேயர்களுக்கு எனக்கு அன்பான வணக்கம். நான் தான் டாக்டர் மோகன் ஆனந்தன் பேசுகிறேன்.
ஏற்கனவே பேசிட்டீங்களே, சொல்லுங்க.
எனது mobile number nine three double four seven five six nine zero six nine double five one seven three four three four nine என்ற எண்ணுக்கு உங்களுக்கு ஜாதக டவுட்டாக இருந்தால் இந்த நேரடியாக இந்த எண்ணுக்கு கேளுங்க.
ம்
எனக்கு என்ன தெரியுதோ அது உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
பணம் ஏதாவது கொடுப்பீங்களா ஃபோன் பண்ணா?
நன்றி, வணக்கம் சார்.
ஏன் சார்?
நான் வந்து ஜாதகத்தை கேட்க தான் சொன்னேன், பணத்தை பற்றி நான் பேசலை.
இல்லை சார், ஃபீஸ் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. இப்போ நானே உங்ககிட்ட வந்து ஜாதகம் பார்த்தா எனக்கு ஒரு வர போக்குவரத்து செலவு ஒரு ஐநூறுரூவா முந்நூறுரூவா கொடுப்பீங்களான்னு கேட்குறேன்.
அதை நீங்கள் தான் சார் எனக்கு கொடுக்கணும் வந்து பார்க்குறதுக்கு. எப்படி சார் இது?
என்ன நேயர்களே, இந்த வார நிகழ்ச்சியை பார்த்து ரசிச்சிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
குட்டிமா தமிழர்களுக்கு எனது அன்பான வணக்கம்.